ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக்கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். மத்தேயு நற்செய்தி நூல் 2ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள். அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்ற வார்த்தை வழியாக இயேசு கிறிஸ்து உலகளவிலே எப்படிப்பட்ட பணியாற்றப் போகின்றார் என்ற ஒரு உண்மையை நம்மால் உணர முடிகிறது. அவர்கள் யூதர்கள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அவர்கள் கிழக்கிலிருந்து வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிழக்கு என்பது அநேக நாடுகளை குறிக்கலாம். இஸ்ரேல் மக்களோடு அதிகமாக தொடர்புபட்டிருந்த பாபிலோன் பகுதி அல்லது இப்பொழுது இருக்கின்ற ஈராக், ஈரான் பகுதி ஆகிய பகுதிகளாக இருந்திருக்கலாம். ஆண்டவராக இயேசுவை பணிந்திட வந்தோம், வணங்க வந்தோம் என்று இந்த வார்த்தை ஒரு ஆழ்ந்த உண்மை நமக்கு கற்பிக்கிறது. இயேசு கிறிஸ்து துதிக்கு பாத்திரர். ஏன் அவரை வணங்க வேண்டும்? அவர் மீட்பர். இதுவரை ஆட்சி ஆண்டவர்கள் மக்களை துன்புறுத்தி அடிமைப்படுத்தினார்கள். இவரோ எளிமையாக பிறந்து மக்களோடு மக்களாக வளர்ந்து கோடிக்கணக்கான மக்களை மீட்பதற்கான அடையாளமாக மாறப்போகின்றார். எனவே நாங்கள் அவரை பணிந்திட வந்தோம். இந்த செய்தியானது அங்கு இருக்கின்ற ஏரோதுக்கு அச்சத்தை கொடுக்கிறது. நகரத்திலே வாழுகின்ற அதிகாரிகளுக்கும் பயத்தை கொடுக்கிறது. நாம் இங்கு பார்க்கின்றோம், எருசலேம் நகரமானது பெரும்பான்மையான அரசியல் ஆட்சியை மையப்படுத்தி அந்த அரசாட்சிக்கு பணியாற்றுகின்ற அரசு அதிகார குடும்பங்கள், எருசலேம் ஆலயத்தில் பணியாற்றுகின்ற ஆசாரிய குடும்பங்கள், இவர்களால் நிறைந்த நகரமாக இருந்திருக்கிறது. இரண்டுமே மக்களுக்கு வேதனை கொடுக்கின்ற கருவிகளாகவே இருந்திருக்கிறது. எருசலேம் ஆலயம், அதன் அதிகாரம், அதன் பணிகள் சடங்காச்சாரத்தையே மையப்படுத்தியிருந்தன. எனவேதான் இயேசு கிறிஸ்து குருத்தோலை ஞாயிறு என்று வாசிக்கின்றோம், அந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்துகின்றார். என் வீடு எல்லா மக்களும் வந்து அமர்ந்து இறைவேண்டல் செய்கின்ற இல்லமாக இருக்கிறது என்று சொன்னார்.
அந்த எருசலேம் ஆலயமே மாற்றுருவாக்கம் அடைய வேண்டும் என்று பணியாற்றினார். இன்னொரு கட்டமைப்பு எருசலேம் நகரத்திலே ரோம ஆட்சியினுடைய அந்த பகுதி தலைமையிடமாக இருக்கிறது. எனவே இரண்டு தலைமையிடம், யூத சமயத்தின் தலைமையிடம், பலஸ்தீன பகுதிக்கு ரோம அரசன் தலைமையிடம். இந்த நேரத்திலே இந்த செய்தியை கேட்கின்ற ஏரோது அரசன் கலங்கி போகின்றான். அவனுக்காக அவனோடு இணைந்து மக்களை துன்புறுத்துகின்ற, வரி வசூலிக்கின்ற, இராணுவ பலத்தை பெருக்கி வருகின்ற மற்ற அரசு அதிகாரிகள் கலங்கி போகிறார்கள். ஏனெனில் அந்த ஞானிகள் சொன்ன வார்த்தை அச்சத்தை கொடுத்தது. யூதருக்கு ராஜா, இனிமேல் ரோம அரசனாகிய நான் அரசனாக செயல்பட முடியாது எண்ணுகின்றான். இந்த ஏரோது எப்படிப்பட்டவன்? தன் பிள்ளைகளையே கொலை செய்தவன், மனைவியை கொலை செய்தவன், தாய்மாமனை கொலை செய்தவன். அக்காலத்திலே சில ஜோசியக்காரர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகளை நம்பி தனது 11 வயது மகனையே நீச்சல் குளத்திலே நீச்சல் அடிக்க விட்டுவிட்டு இராணுவ அதிகாரிகளை அனுப்பி அந்த குளத்தினுடைய அடியிலே தன் மகனுடைய காலை இழுக்க செய்து வைத்து மகன் மூச்சு திணற இறந்து போவதற்கு காரணமாக இருந்தவன் இந்த ஏரோது. அங்கு சொல்லிவிட்டார்கள், சமீபத்திலே ஒரு பெரிய மாற்றம் வரும், உன் மகன் 11 வயது நிறைந்திருக்கின்றான், உனக்கு பிறகு அவன்தான் ஆட்சிக்கு வருவான் என்று சொல்லிவிட்டார்கள். பயந்து போன ஏரோது தன் மகனையே கொன்றவன். அப்படிப்பட்ட இந்த ஏரோது தான் இப்பொழுது இங்கு பயந்திருக்கின்றான், வேதனை அடைகின்றான். பிறகு நாம் பார்க்கின்றோம், அவர் எங்கு யார் என்று கேட்கின்ற பொழுது கிழக்கு திருந்து வந்த ஞானிகள் சொன்ன பிறகுதான் மீகாவிலே எழுதப்பட்டதாக எடுத்து காண்பித்து அதை வாசிக்கிறார்கள். பெத்லகேம் பெயர் நீ சிறிதல்ல என்று சொன்ன வார்த்தை அங்கு இடம்பெற்றிருக்கிறது. அதை எடுத்து வாசித்து அதை பகிர்ந்து கொள்கிறார்கள். திருமறையிலே ஞானம் இல்லாத மக்களாக இருந்தால் பிறர் வந்து நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள். திருமறை பிறந்த இடத்திலே அதை பயன்படுத்தாத, பொருத்தி பார்க்காத மக்கள் வாழ்ந்த காலத்திலே அந்த வார்த்தை உட்கொண்டு அதனால் தெளிவடைந்து கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து கற்பிக்கிறார்கள். திருச்சபையும் கூட திருமறையை ஒழுங்காக பயன்படுத்தவில்லை என்றால் நமக்கு கல்வியானது வெளியே இருந்து வரும். அதற்கு நாம் தள்ளப்படாமல் வசனத்தை மையப்படுத்தி வாழ நாம் அர்ப்பணிப்போம். அன்பின் இறைவா, உமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். இறைவார்த்தையை சார்ந்து வாழ கிருபையாகிறோம். இறைமகன் இயேசு ஜெபம் எங்கள் தாயும் தந்தையுமாய் கடவுளே, ஆமென்.